அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய இந்த பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இறைவன் அருளால மாற்றம் உண்டாகக்கூடிய மாதமா இந்த மார்கழி மாதம் இருக்க போது. மார்கழி அப்படின்னாலே இறைவனுடைய மாதம். மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனைய இந்த மார்கழி மாதம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு கொடுக்க போகுது. காரணம் என்னன்னா, மகர ராசி அன்பர்களுக்கு 12ஆம் வீட்டில் விரயமோட்ச ஸ்தானத்துல சூரிய பகவான் தனுசு ராசிக்கு வரார். இந்த தனுசு ராசிக்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்குது. குரு பகவானுடைய பார்வை சூரிய பகவானுக்கு கிடைக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கு 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி சூரிய பகவான். அந்த அஷ்டமாதிபதிக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்குதுன்னா உங்களுக்கு உச்சபட்ச லாபம் கிடைக்க போகுதுங்கிறது தான் அர்த்தம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜென்ம சனி முடியக்கூடிய மாதம் அது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன் 5 வருட காலமா நீங்க பட்ட கஷ்டங்கள் பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமா வெளியில வர போறீங்க. யாரையும் புண்படுத்தாம இருந்தாலும் பல பேரால புண்படுத்தப்பட்டிருப்பீங்க நீங்க. பல அசிங்கங்கள், பல அவமானங்கள், பல தேவையில்லாத சிக்கல்கள், பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்கன்னே சொல்லலாம். காரணம், டிசம்பர் 2023 20ஆம் தேதி வரைக்கும் இந்த ஜென்ம சனி மகர ராசியில இருக்கு. இதுக்கு பிறகு பாத சனியா சனி பகவான் இருக்க போறார். இந்த பாத சனியா மாறினதுக்கு அப்புறம் என்ன செய்வாருன்னா, ஜன்ம சனியுடைய முடிவு உங்களுக்கு புதிய உத்வேகத்தையும் புதிய தன்னம்பிக்கையையும் உருவாக்கும். நீங்க எந்த விஷயம் எடுத்தாலும் அதுல ஒரு தோல்வி, அதுல ஒரு பெரிய ஏமாற்றம், மன வருத்தம், இன்னமும் சொல்ல போனா பல விதத்திலையும் பல சிக்கல்களை உருவாக்கி இருப்பார். எதை செய்யறது, எதை செய்யல, நாம இதை செஞ்சா லாபமா நஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் அதிகமா நமக்கே தோன்றி இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பிரச்சனைய மகர ராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பாங்க.
மற்ற ராசிகளுக்கு ஒரு புறம் அடினா மகர ராசி என்பர்களுக்கு இரண்டு புறமும் அடி. அதாவது பெண்களுக்கு தன்னுடைய புகுந்த வீட்டில் பிரச்சனைனா இந்த மகர ராசி பெண்களுக்கு புகுந்த வீட்டிலும் பிரச்சனை, பிறந்த வீட்டிலும் பிரச்சனை. ஆண்களுக்கு அலுவலகத்திலையும் பிரச்சனை, வீட்டிலும் பிரச்சனை. எந்த இடம் திரும்பினாலும் 360 டிகிரிக்கு பிரச்சனைய சந்திச்ச ஒரே ராசி மகர ராசி தான். நம்பினவங்களும் ஏமாத்துனாங்க, உதவி செஞ்சவங்களும் நமக்கு திரும்ப ஏமாத்துனாங்க. முக்கிய சொந்தங்கள் நம்ம நம்புறவங்க முதுகுல குத்தி இருப்பாங்க. வாழ்க்கையில நாம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு கேள்வி கேக்குறோம் பாருங்க தனிமையில உட்கார்ந்து. அப்போ நம்ம மேல நமக்கே ஒரு அசிங்கம், வெறுப்புணர்வு தோன்றி இருக்கும். ஏன்னா நம்ம யாருடைய மனசையும் புண்படுத்தல, யாருடைய பொருளையும் அபகரிக்கல, அந்த எண்ணம் கூட நமக்கு கிடையாது. ஆனா நம்ம வாழ்க்கையில சந்தோஷம்ங்கிற விஷயத்த அபகரிக்கணும் அப்படின்னு நம்மள சுத்தி ஒரு கூட்டமே இருக்கு. மனசளவுல பல சிக்கல்களை, பல வருத்தங்களை, பல பிரச்சனைகளை தாண்டி வந்தவங்க இவங்க. ஒரு போராட்ட குணம் அப்படிங்கறது நம்ம கிட்ட ரொம்ப கம்மி. நமக்கு அனுபவம் தான் பாடம். அப்படி வந்த உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் வெற்றியை தரும், உத்வேகத்தை தரும். சூரியன் நல்லா இருக்கார், குரு நல்லா இருக்கார், ராகு கேது நல்லா இருக்காங்க, சனி பகவான் நல்லா இருக்கார், சுக்கிரன் நல்லா இருக்கார், செவ்வாய் புதன் சூரியன் எல்லா கிரகமும் நல்லாவே இருக்கு. இதை விட கிரகங்களின் பார்வைகளும் உங்களுக்கு பலமா இருக்கு. மெயினா ஜென்ம சனி முடியுது. 50 வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். 5 வயதுக்கு மேல இருக்கவங்களுக்கு படிப்பு ஆரம்பமாகும். 22 வயதுக்கு மேல இருக்கவங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரியும். 32 வயதுக்கு மேல இருக்கவங்களுக்கு பொறுத்து போனது கொஞ்சமாவது குறையும். 42 வயதுக்கு மேல இருக்கவங்களுக்கு இதுதான் வாழ்க்கைங்கிற தாத்பரியமும், 52 வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு சற்று நிம்மதியும் ஓய்வும் நிச்சயமா கிடைக்கும். விடாமுயற்சியோட வாழக்கூடியவங்க நீங்க. எந்த ஒரு செயலை எடுத்தாலும் சரி, நேர்மையும் அன்பும் உடையவங்க. அன்புக்கு அடிமை, அன்பால தோல்வியுற்றவர்கள், அன்பால அசிங்கப்பட்டவங்க, அன்புக்காக எதையும் இழப்பவர்கள் நீங்க தான். உங்க மேல ஒருத்தவங்க உண்மையா பாசம் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்காக பொதுவெளியில கூட அசிங்கப்படக்கூடிய நபர் நீங்க தான். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல இரட்டிப்பு சந்தோஷத்தை சுக்கிரனும் செவ்வாயும் ஏற்படுத்துவாங்க. குறிப்பா சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனம் தேவை. வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் வாழ்க்கையில ஒரு முறையாவது சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு 5 நிமிடமாவது அங்க உட்கார்ந்து உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன முக்கியமான விஷயம், முக்கிய திருப்பம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத மனசுல நினைச்சிட்டு நடராஜரை வணங்கி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல பெயர்ச்சியாவதனால உடலில் ஏற்பட்ட பிரச்சனைகள், உடல்நல தொந்தரவுகள் குறையும். மனசுல ஏற்பட்ட சிறு வருத்தங்கள் குறையும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உடன்பிறப்புகளால ஏற்பட்ட சில சறுக்கல்களும் முடிவுக்கு வரும். சூரிய பகவான் குரு பகவானுடைய பார்வை பெற்று பலமாவதுனால பல வழக்குகள் சாதகமா முடியும். போர்க்குணம் உடையவங்க உங்ககிட்ட பணிந்து போவாங்க. நீண்ட நாட்களா இருந்த சிறு சிறு இன்னல்களும் சிறு சிறு பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். எப்ப பார்த்தாலுமே சரி, யாராவது ஒருத்தவங்க உங்க வாழ்க்கையில தலையிட்டுக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அவங்க இனிமே உங்க வாழ்க்கையில தலையிட மாட்டாங்க. இதுதான் வாழ்க்கை, இதுதான் தாட்பரியம் அப்படிங்கிற விஷயத்த உணர்ந்து இனிமே நீங்க தைரியமா செயல்படலாம். சூரியன், சுக்கிரன், புதன் 3 பேருமே ஒரு மாதத்துல மாறி மாறி நல்லது செய்வாங்க. இந்த 3 பேரும் ஒரு சேர நன்மை செய்வது இந்த மார்கழி மாதம் தான். இந்த மார்கழி மாதத்துல நீங்க நினைத்த ஒவ்வொரு காரியமும் நடக்கும். எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயத்தையும் தைரியமா செய்யலாம். எதிலும் பெரிய ஏமாற்றம் ஏற்படாது. மெயினா இந்த மாதம் தமிழ் மாதத்துல முதல் வாரம் 7 நாட்களுக்கு மட்டும் சற்று அமைதி காக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்த 23 நாட்கள்ல நீங்க முடிவெடுக்கிறது நடக்கும். நீங்க ஆசைப்பட்டது நடக்கும். வெளியில போலாம், வெளிநாடு போலாம், வீடு கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டலாம், திருமணத்துக்கான முன்னேற்பாடுகளை செய்யலாம். அதுக்கான எந்த ஸ்டெப் வேணாலும் நீங்க எடுக்கலாம். வேலைக்காக நீங்க ஏதாவது பிளான் பண்ண போறீங்கன்னா அதை நீங்க பண்ணலாம். எதுவா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். எதுல என்ன விஷயம் செஞ்சாலும் சரி, அதுல நெகட்டிவ்ங்கிறது இனிமே வர்றதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்பவே கம்மி. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் இனிமேல் இருக்காது. அதனுடைய அளவு குறையும். காரணம், குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 8ஆம் வீட்டுக்கு கிடைக்குது. அதனால மறைமுகமா இருந்த பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்தவங்களா இருக்கட்டும், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கட்டும், இதுலெல்லாம் இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இன்னமும் சொல்ல போனா ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க, ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்கு, ரொம்ப மோசமான சூழ்நிலையா இருந்தா கூட அதெல்லாம் முடிவுக்கு வந்துரும். குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையா உங்க 10ஆம் இடத்தை பாக்குறார். அலுவலகத்துல இருந்த பிரச்சனை, இடமாற்றம் மாதிரி, இல்ல பதவி உயர்வு மாதிரி ஏதாவது, இல்ல உங்க பணி சார்ந்த ஏதாவது சேஞ்ச் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் சாதகமான நேரம் இது. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாற்றம் இருக்கும். அலுவலகத்துல உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த கெட்ட பெயர் குறையும், நல்ல பெயர் அதிகரிக்கும். சாதகமான ஒரு போனஸோ இடமாற்றமோ இல்ல ஒரு ப்ராஜெக்ட் மாற்றமோ இல்ல என்ன செய்யலாங்கிற மேலதிகாரிகளோட டிஸ்கஸ் பண்ற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். குரு பகவான் உங்க விரயமோட்ச ஸ்தானத்தை பாக்குறார், சூரியனை பாக்குறார். மறைந்த சூரியன் நிறைந்த மகிழ்ச்சியை கொடுப்பார், நிறைய செல்வத்தையும் கொடுப்பார். குரு பகவானுடைய பார்வை அவருக்கு கிடைக்கிறதுனால பிசினஸ் இப்பதான் சூடு பிடிக்கும். நீங்க யோசிக்கலாம், கடந்த பல மாதங்களா நான் உட்கார்ந்து வேலை பார்த்தேன், கஷ்டப்பட்டேன், ஆனா எனக்கு பெருசா ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஓராண்டு காலமா நானும் பொண்ணோ பையனோ தேடிட்டு இருக்கேன் கல்யாணத்துக்கு, ஆனா கிடைக்கல. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் பல மாதங்களா இருந்துகிட்டே தான் இருக்கு. ட்ரீட்மெண்ட் எடுத்தும் ஒரு பலன் கிடைக்கல, இனிமே என்ன பெருசா நடந்துற போகுது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த பலன் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில உண்டாக்கக்கூடிய மாற்றமா இருக்கும். இந்த 11 மாதத்துல நடக்காதது இனிமே உங்களுக்கு நடக்கும். வரக்கூடிய மார்கழி மாதத்துல 7ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதிக்குள்ள அந்த 11 நாட்களுக்குள்ள கண்டிப்பா நடக்கும். முயற்சி செஞ்சா இறைவன் அருளால மாற்றம்ங்கிறத மார்கழி மாதம் கண்டிப்பா உருவாக்கும். வெற்றி உங்களுக்கு 2 மடங்கு இல்ல 3 மடங்கு கிடைக்கும். மார்கழி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு திருப்பு முனைய உண்டாக்கக்கூடிய மாதமா நிச்சயமா இருக்கும். சனி பகவான் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். வெற்றியும் நிம்மதியும் இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு. உடன் பிறந்தவர்களும் சரி, பெத்தவங்களும் சரி, உங்களை மதிக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை மாறும். அதே மாதிரி உங்க பசங்க உங்ககிட்ட ஏற்படுத்தின தேவையில்லாத பிரச்சனைகள், மன சிக்கல்கள் இதெல்லாம் குறையும். காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தேவையில்லாத பண சிக்கல்கள் விட்டு விலகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல நீங்க நினைத்தது நடக்க இறைவன் அருள் புரியட்டும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.